பொன்னர் சங்கர் போர்க்களத்தில் வீரவேகம். பொன்னர் சங்கர் வீர சகோதரர்கள் தங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் நீதிக்காக போராடிய வீரர்கள். அவர்களின் போர்க்களத்திலான கடைசி நாள் தமிழ் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத நிகழ்வாகும். போருக்கு முன் துரோகத்தின் விதை. பொன்னர் சங்கர் சகோதரர்கள் நல்ல ஆட்சி புரிந்தாலும் அவர்களை பொறுத்து கொள்ள முடியாத பாண்டிய மன்னன் மற்றும் சில சாமந்தர்கள் துரோகம் செய்தனர். அவர்களுக்கு எதிராக பழைவள நாட்டின் மன்னர் மற்றும் பாண்டிய மன்னன் கூட்டாக ஒரு சூழ்ச்சி அமைத்தனர். ஒற்றர்கள் பொன்னர் சங்கரின் ரகசியங்களை எதிரிகளிடம் கூறினர். அவர்கள் மன்னர்களை நம்பிய நிலையில் எதிரிகள் மாபெரும் படை திரட்டி போருக்கு அழைத்தனர். போர்க்களத்தில் வீரர்களின் உறுதி. போர்க்களம் வளர்பாண்டி மலை மற்றும் தடிக்கும்பட்டு ஆகிய இடங்களின் அருகே அமைந்திருந்தது. இருபுறமும் ஆயிரக்கணக்கான வீரர்கள். பொன்னர் அந்நாளில் ஒரு பொற்கவசம் அணிந்திருந்தார். சங்கர் தனது நம்பிக்கையுடன் கடைசி உயிர் வரை போராட தீர்மானித்திருந்தார். போர் ஆரம்பித்தது. எதிரிகள் கோட்டையை முற்றுகையிட்டனர். பொன்னர் சங்கர் தங்கள் வீரர்களுடன் எதிரிகளை எதிர்த்தனர். புரவலர்கள், தோளாளர்கள், வில் வீரர்கள் என சகல பக்கத்திலும் பரபரப்பு. பொன்னர் வாள் விழித்து பலரை வீழ்த்தினார். சங்கர் தோளால் எதிரிகளை தள்ளி போடினான். துரோகம் வீரமரணம். போரின் போது ஒற்றர்கள் துரோகம் செய்து எதிரிகள் கோட்டைக்குள் நுழைய வழி செய்தனர். பொன்னரை பின்புறமிருந்து தாக்கினர். சங்கர் தன் சகோதரன் விழுவதைக் கண்டு கோபத்தில் ஆத்திரமாக போராடினார். ஆனால் எதிரிகள் எண்ணிக்கையில் அதிகமாக சங்கரையும் சூழ்ந்துவிட்டனர். தன்னுடைய இறுதி மூச்சு வரை போராடி சங்கரும் வீழ்ந்தார். பொன்னர் சங்கர் நினைவகம் என்று தேனி, தடிக்கும்பட்டு, மதுரை பகுதிகளில் பொன்னர் சங்கர் கோயில்கள் உள்ளன. அவர்களை வீரமறவர் தேவதைகள் போல வழிபடுகின்றனர். பொன்னர் சங்கர் போர்க்களத்தில் வீழ்ந்தாலும் அவர்கள் நம்மிடையே என்றும் வாழ்கிறார்கள். தமிழர்களின் வீர மரபுக்கு அவர்கள் என்றும் ஒப்பற்ற எடுத்துக்காட்டு.